வாழ்க்கையில் வெற்றி பெற்ற பெரிய பெரிய தொழிலதிபர்களோ சிறந்த ஆளுமை படைத்த நபர்களையோ கிட்டே இன்டர்வியூ எடுக்க மாட்டார். இவர் என்ன பண்ணுவார் சொன்னா, இப்போ உதாரணத்துக்கு பீச்சுக்கு போறது, அங்கே இந்த சுண்டல் விற்கிறாங்க இல்லைங்களா பசங்க, அந்த பையனை கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு அவங்ககிட்டே சுண்டல் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு, நீ எந்த ஊர், என்ன படிச்சிருக்க, ஏன் படிப்பை விட்டுட்டு இந்த தொழிலுக்கு வந்த, எளிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை பொது வெளியில கொண்டு வந்த நபர் யார் என்றால் என்னுடைய பார்வையில VKT பாலன். நிறைய இன்டர்வியூ வந்து ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மெரினா பீச்சை சுற்றி எடுத்தாரு. அதுல ஒண்ணு எனக்கு தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, அந்த சுண்டல் விற்கிறன்னு முதல் கொண்டு அந்த ஜோசியை பார்க்குற பொம்பளை வெளியும் எல்லாமே வந்து பரமக்குடியை சேர்ந்தவங்க தான் இருக்காங்க. ராம்நாடு பரமக்குடி இருக்கு இல்லைங்களா? நீங்க வேணா இன்னைக்கு கூட நீங்க பாருங்க, பீச்சில் சுண்டல் விற்கிற பையனை கூப்பிட்டு எந்த ஊரா சொன்னா நான் பரமக்குடி இருப்போம். சாப்பாடு இல்லாம அந்த பிளாட்ஃபார்ம்லேயே தூங்கி இருந்து கூலி வேலை செஞ்சு ஏதோ 1 ரூபா 2 ரூபா கிடைக்கிது, அதை வச்சு வைத்து பிழப்புக்கு பண்ணி அதன் பிறகு வந்து கொஞ்சம் கொஞ்சமா அமெரிக்கன் தூதரகத்துக்கு முன்னாடி நிற்கக்கூடிய நபர்கள் அங்கே ஒரு ஆள் நிற்கிற மாதிரி ஒரு நாளைக்கு இவ்வளோன்னு கூலி கொடுப்பாங்க.
ஆமா.
அந்த கூலிக்காக வேலை செஞ்சு அதன் பிறகு அவருடைய வாழ்க்கையில வந்து அவருடைய கடுமையான உழைப்புல தான் அவர் இந்த இடத்துக்கு உயர்ந்திருக்காங்க.
இவரை பத்தின விஷயங்களை நம்ம பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது என்னன்னா, நிறைய இவர் டிராவல்ஸ் வச்சிருந்தாரு. நிறைய அகதிகளை வந்து அவர் வந்து எல்லா நாட்டுக்கும் நான் அனுப்பிச்சிருக்கேன் அப்படின்றத அவர் ஓப்பனாவே வந்து பல இன்டர்வியூல சொல்லியிருக்காரு.
என்ன ஒரே ஒரு காரணம் சொன்னீங்கன்னா, இந்த ஈழ அகதிகளுக்கு கனடா, பிரிட்டன் எல்லாமே வந்து அகதிகள் என்னும்போது, ரெஃப்யூஜி என்னும்போது அவங்க வந்து ஏற்றுக்கிறாங்க. இப்போ அது போன்ற நபர்களை தமிழ்நாட்டில் இவர் VKT பாலன் மட்டும் இல்லை, நிறைய பேர் அந்த தொழில் செஞ்சாங்க. பல பேர் பணம் சம்பாதிக்கிறதுக்காக செஞ்சாங்க. ஏன்னா ஒரு ஆளை அனுப்பி விட்டா இத்தனை லட்சம் அத்தனை லட்சம் வாங்கிட்டு சில பேர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இவர் VKT பாலன் போன்ற சில நபர்கள் வந்து அது வந்து உண்மையான ஒரு தொண்டாவே செஞ்சிருக்காங்க.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு Thada Rahim இணைந்திருக்கிறார். மதுரா டிராவல்ஸினுடைய தலைவர் திரு VKT பாலன் அவர்கள் இறந்திருக்காரு. அவரை பத்தின நிறைய விஷயங்களை நம்ம அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வாங்க.
திரு VKT பாலன் அவர்கள் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு டிராவல்ஸ் ஏஜென்சி வச்சுட்டு ஒரு பெரிய தொழிலதிபராக வந்து வலம் வந்தவர். அவரோட நிறைய கதைகள் யூடியூப்ல நிறைய இடங்கள்ல இருக்கு. உங்களுக்கு அவரை பத்தி தெரிஞ்ச விஷயங்களை நீங்க வந்து அப்படியே வியந்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னது சார்?
நிச்சயமாக VKT பாலன் அப்படின்னு சொன்னால் எனக்கு அவ்வளோ பார்த்ததில்லை, நேரில் பேசுனதே இல்லை. அவரை முதல் முதல் எப்படி நான் எனக்கு தெரியும்னு சொன்னீங்கன்னா, அப்போ நாங்கள் சிறையில் இருக்கோம். சிறையில் இருக்கும்போது அந்த பொதிகை தொலைக்காட்சி மட்டும் தான் தெரியும். அந்த தொலைக்காட்சியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் எந்த வேறு வழியே இல்லை ஜெயிலில் வேறு தொலைக்காட்சியில் இப்போ இங்கன்னா சன் டிவி மாத்திரம், அந்த டிவி மாத்திரம், இந்த டிவி மாத்திரம், இல்லை செய்தி பார்க்குறோம், எல்லாமே பார்க்குறோம். அங்கே சிறையில் வந்து எப்படின்னு சொன்னால் எதுவுமே இருக்காது, ஒன்லி பொதிகை மட்டும்தான் வரும்.
அப்போ அதில் வரக்கூடிய அத்தனை நிகழ்ச்சிகளும் நாங்கள் பார்க்க விரும்பினாலும் பார்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படும் இல்லைங்களா? அந்த மாதிரி பார்த்தது விஷயத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ஒளியின் மறுபக்கம் என்ற ஒரு இது தொடராக ஒன்று வந்துட்டு இருக்கும்.
ம்.
அது வாரத்துக்கு ஒரு தடவை வரும். அதை நான் வந்து தொடர்ந்து பார்ப்பேன். அது வந்து VKT பாலன் தான் என்ன பண்ணுவார், இன்டர்வியூ எடுத்து அதில் வரும். இப்போ எப்படி யூடியூப்பெல்லாம் நம்ம இது பண்ணுறோம் இல்லைங்களா, அதே மாதிரி வந்து அந்த பொதிகை தொலைக்காட்சியில், நான் சொல்கிறது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி அந்த பொதிகை தொலைக்காட்சியில் அந்த ஒளியின் மறுபக்கம் என்ற அந்த தொடர், அது என்னன்னு சொன்னால் ஒளியின் மறுபக்கம்னும் போது, அதாவது விளிம்பு நிலை ரொம்ப கஷ்டப்படக்கூடிய மக்கள், அதாவது வாழ்க்கையில் வெற்றி பெற்ற பெரிய பெரிய தொழிலதிபர்களோ அல்லது சிறந்த ஆளுமை படைத்த நபர்களையோ கிட்டேயே இன்டர்வியூ எடுக்க மாட்டார். இவர் என்ன பண்ணுவார் சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு பீச்சுக்கு போகிறது, கடல் மெரினா பீச்சுக்கு, அங்கே போயிட்டு அங்கே இந்த சுண்டல் விற்கிறாங்க இல்லைங்களா பசங்க, அந்த பையனை கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு அவங்ககிட்டே சுண்டல் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு, நீ எந்த ஊர், நீ வந்து என்ன படிச்சிருக்க, ஏன் படிப்பை விட்டுட்டு இந்த தொழிலுக்கு வந்த, அப்போ இதில் எவ்வளோ உனக்கு விற்றா எவ்வளோ உனக்கு சம்பளம் கிடைக்கும், இப்படி அந்த ஒரு எளிய மக்களுடைய அந்த வறுமையில் வாழக்கூடிய அந்த எளிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை பொது வெளியில் கொண்டு வந்த நபர் யார் என்றால் என்னுடைய பார்வையில் VKT பாலன் மட்டும்.
ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம்.
புரியுதுங்களா? அப்போது அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அதுவும் அவர் எடுக்கிற அந்த தோணி இருக்குது பார்த்தீங்களா சார், உண்மையில் ரொம்ப இலகுவாக இருக்கும். இப்படி சாதாரணமாக உட்காந்துட்டேன், தம்பி இந்த ஊர், சரி, என்ன சாப்பிட்ட மதியம், இப்போ இரவு போய் என்ன சாப்பிடுவ, எங்கே போய் தூங்குவ, இப்படி அவருடைய அந்த ஒரு துணியை பார்த்தீங்கன்னா அந்த பசங்களை அப்படியே ஒரு அரவணைக்காம மாதிரி ஒரு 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 இன்ட்ரெஸ்டாக இருக்கும் பார்க்க பார்க்க. அவர் அந்த இன்டர்வியூ வந்து ஒவ்வொரு இன்டர்வியூ அப்படி தான் இருக்கும். அதேமாரி அந்த மெரினா பீச்சில் அந்த ஜோசியம் பார்ப்பாங்கல்ல, அந்த ஒரு இது கம்பு வச்சுக்கிட்டு அவங்க அந்த பெண்மணிக்கிட்ட கூப்பிட்டு வச்சு, நீங்கள் எந்த ஊருமா, என்ன, ஏன் இந்த இது தொழில் செய்கிறீங்க, இது எப்படி உங்களுக்கு சக்தி கிடைக்குது, நீங்கள் அனுமானத்தில் சொல்கிறீங்களா, இல்லை உண்மையிலேயே சொல்கிறீங்களா, நீங்கள் உங்களுக்கு அது போன்ற ஏதாவது இறை சக்தி உங்களுக்கு இருக்கா, இப்படி அந்த பெண்களை வந்து எல்லாமே அது பெரும்பாலும் அவருடைய அந்த இன்டர்வியூ நிறைய இன்டர்வியூ வந்து ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மெரினா பீச்சை சுற்றி எடுத்தார்.
ம், ம், ம். <laughs>
அதில் ஒன்று எனக்கு தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, அந்த சுண்டல் விற்கிறன் முதல் கொண்டு அந்த ஜோசியை பார்க்குற பொம்பளை வரையிலும் எல்லாமே வந்து பரமக்குடியை சேர்ந்தவங்க தான் இருக்காங்க.
Okay, okay.
Ramnad Paramakudi இருக்கு இல்லைங்களா? நீங்கள் வேணா இன்னைக்கு கூட நீங்கள் பாருங்கள், பீச்சில் சுண்டல் விற்கிற பையனை கூப்பிட்டு எந்த ஊரான்னு சொன்னால் நான் பரமக்குடின்னுவான். ஏன் சொன்னால் அந்த இன்டர்வியூவில் தான் அவர் கேட்பார் பார்த்தீங்களா, என்னடா இது தொடர்ந்து பரமக்குடி பரமக்குடின்னு சொல்லிட்டு அப்புறமா நான் கேட்கும்போது சொன்னாங்க, ஆமாம் நிறைய பேர் பரமக்குடிக்காரங்க மெரினா பீச்சில் வந்து சுண்டல் விற்கிறதுக்கும் அப்புறம் இந்த ஜோசி எல்லா அங்கத்தி மக்கள் தான் இருப்பாங்க. புரியுதுங்களா?
ம்ஹ்ம்.
அப்படி அவருடைய அந்த எளிமையான அந்த அதாவது அந்த வாழ்வியல் தோல்வியின் விளிம்பில் நிற்கக்கூடிய அந்த ஒரு பாமர ஏழை மக்கள்கிட்ட வந்து இன்டர்வியூ எடுத்து அந்த வருமானத்தில் அவங்க குடும்பம், அவங்க படக்கூடிய அவலங்கள், அந்த குடும்பம் வந்து அதனால் ஏதோ ஒரு அரை வயிற்று சோத்துக்கு வழி இருக்குது அப்படின்ற அடிப்படையிலே அவருடைய அந்த ஒவ்வொரு இன்டர்வியூவும் இருக்குது. அது மெய்சிலிர்க்க செஞ்சது எனக்கு. என்னடா இது இப்படி ஒரு நம்ம எல்லாம் இன்டர்வியூனா என்ன, பெரிய பெரிய ஆளை எடுப்பாங்க. நான் வந்து அதை பண்ணேன், நான் இதை பண்ணேன், நான் இப்படி பண்ணேன், அப்படி பண்ணேன் அப்படின்னு. இவர் வந்து சாதாரண சுண்டல் விற்கிறவங்ககிட்ட என்ன இருக்கும், என்ன அரசியல் இருக்கும் அப்படிதான் நம்ம பார்ப்போம். சுண்டல் விற்கிறவங்ககிட்ட ஒரு இன்டர்வியூ எடுக்கிறேன்னா என்ன இருக்கும் அதில், அதுக்கு போய் ஏன் எடுக்கணும்? அவன் ஏதோ வீட்டில் வந்து ஏழையாக இருப்பாங்க, அதனால சுண்டல் விற்கிறதுக்கு பொழப்பு தேடி அமைச்சிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த பார்வை இல்லாமல் அவருடைய இன்னொரு பார்வை, அதை என்னன்னு சொன்னீங்கன்னா, அந்த குழந்தை கூட ஏன் வருது இந்த சமூகத்தில், ஏன் வந்து சுண்டல் விற்கிறான் அப்படின்போது அப்போ அவனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த வறுமை தான் காரணம் அப்படின்றத பொது வெளியில வெளிச்சம் போட்டு காட்டிய நபர் யாருன்னா VKT பாலன். அப்படியே வந்து நிறைய அவருடைய அந்த ஒளியின் மறுபக்கம் வந்து நிறைய பார்த்துருக்கேன். அந்த ஊனமுற்ற அந்த மாற்றுத்திறனாளிகள்கிட்ட போய் இன்டர்வியூ எடுக்கிறது, அவங்க வந்து படக்கூடிய வேதனைகள் இருக்கு இல்லைங்களா. நான் வந்து இந்த மாற்றுத்திறனாளியாக இருக்கிறேன்னா என்னை வந்து மக்கள் எப்படி புறக்கணிக்கிறாங்க, மக்கள் எப்படி என்னை புறக்கணிக்கிறாங்க, அப்படி இருக்கும்போது நாங்கள் வந்து அதை அந்த மக்கள் புறக்கணிப்பை மீறி, குடும்பம் புறக்கணிப்பை மீறி நாங்கள் எப்படி இதில் வந்து வெற்றி பெற்று நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வந்து அமைச்சுக்கிறோம் அப்படின்றத அவருக்கே உண்டான பாணியில் உண்மையில வந்து சிறந்த ஒரு நெறியாளர் மாரியே எடுப்பார். அவர் சிறந்த ஒரு நெறியாளர், இலகுவான தமிழில் இலகுவாக பேசி அவங்ககிட்ட அவங்களுடைய கஷ்டம். இப்போது இதெல்லாம் நிறைய பேர் நினைக்கலாம், சரிப்பா கஷ்டப்படுற குடும்பம், கஷ்டப்படுறவங்க அவங்கள பற்றி ஒரு இன்டர்வியூ எடுத்து இதை பொது மக்களுக்கு கொண்டு போய் இவர் என்ன எதிர்பார்க்குறாருன்னு சொன்னால் அது நிச்சயம் அதில் பல விஷயங்கள் வந்து பொருள் அடங்கியிருக்கு. இப்போ நானே யோசனை பண்ணுறது, எதுக்குடா இந்த ஆள் சும்மா போட்டு இதெல்லாம் எடுக்கிறேன், பார்த்தா பாவமாக இருக்குது. அந்த சுண்டல் விற்கிற பையன்கிட்ட பேசும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப அவங்க எங்கள் அம்மா அப்படி இருந்தது, எங்கள் அப்பா இப்படி, எங்கள் அப்பா குடிச்சிட்டு வருவார், எங்கள் அப்பா அடிப்பார், எங்கள் அம்மா காது வரும், அதனால் எங்கள் அம்மாவுக்கு நான் வந்து இந்த காசை வந்து அனுப்பி விடுவேன் அப்படின்னு அந்த உருக்கமாக சொல்லும்போது அப்போ நமக்கே எப்படி இருக்கும் கேட்கறதுக்கு, ஒரு மாதிரியாக இருக்குது, என்னடா அப்படின்னு சொல்லி. ஆனால் அதுக்கு பின்னாடி வந்து அவர் அந்த பேட்டிகள்லாம் எடுத்து அது வந்து ஊடகம் மூலிமா, தொலைக்காட்சி மூலிமா பொதுமக்களுக்கு கொடுக்கும்போது நிச்சயம் அதுக்கு பின்னாடி மறைஞ்சுள்ள மிகப்பெரிய ஒரு அரசியலும் அதில் இருக்குது. என்னன்னு சொன்னீங்கன்னா, இப்படியெல்லாம் அந்த மக்கள் இந்த நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்காங்க, இது இப்படியெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க மக்கள், இப்படியெல்லாம் கஷ்டங்கள் இந்த மக்களுக்கு இருக்குது அப்படின்றதை பொது வெளியில் கொண்டு வர்றதுன்றது சாதாரணமான காரியம் இல்லை. அது பார்த்தா சாதாரணமாக தெரியும். அதே மாதிரி தான் அந்த ஊனமுற்ற இந்த இது இவங்கள பற்றியும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க படக்கூடிய வேதனைகள், அதாவது கை இல்லாமல் இருக்கக்கூடிய ஒருத்தவங்ககிட்ட எடுப்பார், கால் இல்லாமல் இருக்கிறவங்ககிட்ட ஒருத்தவங்ககிட்ட எடுப்பார். அப்போ அவங்க வந்து எந்தெந்த கஷ்டங்களை அவங்க படுவாங்க அப்படின்றத வந்து அது பொது வெளியில் கொண்டு வரும்போது அதை பார்க்குற நபர்கள் வந்து நிச்சயம் அது போன்ற மாற்றுத்திறனாளிகளுடைய அந்த வலியை, வேதனையை, அழுகுரலை, அவங்களுடைய அந்த உருக்கமான அந்த சொல்லாடல் மூலியமா பொது வெளியில வந்து கொண்டு வந்ததுன்னா, அது வந்து நிறைய பேர் அதை வந்து அந்த மாற்றுத்திறனாளிகள் மீது ஒரு நம்பிக்கை, அந்த அதை ஏதோ ஒரு கண்ணியம் ஏற்படும் இல்லையா? சே, மாற்றுத்திறனாளி அவங்களுக்கு நம்ம உதவி செய்யணும், உபத்திரம் பண்ணக்கூடாது அப்படின்னும் போது அந்த பொதுவெளியில் இந்த மாதிரி விஷயங்களை வந்து நிறைய கொண்டு வந்திருக்காங்க அவர். அப்போது அவருக்கு பொதிகை தொலைக்காட்சி வந்து முக்கிய இடம் கொடுத்துருந்தது. அப்படி ஒரு அவர் அதை எடுத்து ஃபஸ்ட்டு அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ரேடியோ ஒன்று ஆரம்பிச்சிருக்கார். தமிழில் வந்து ரேடியோ ஒன்று ஆரம்பித்த நியூஸு, வேர்ல்டு தமிழ் நியூஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு.
நியூஸ் 2. ஆமா.
அதன் மூலியமாக தான் பொதிகைக்கு அவர் அறிமுகமாகறாரு. அதன் பிறகு தான் அந்த பொதிகையில் இது போன்ற எல்லாமே பார்த்தீங்கன்னா அவர் இன்டர்வியூ ஒன்று கூட பெரிய ஆள், ஒரு பணக்காரன் அல்லது ஒரு விளையாட்டில் வெற்றி பெற்ற மாவீரன், இப்படிப்பட்ட இன்டர்வியூ நான் ஒன்று கூட நான் பார்த்ததில்லை. அந்த ஒலியின் மறுபக்கம் அந்த நிகழ்ச்சியில் எல்லாம் இதே போன்று தான் நம்ம எதிர்பார்க்காத சாதாரண அந்த மக்கள், அப்புறம் வந்து திருநங்கைகள், அவங்க எந்த அளவுக்கு இந்த சமூகத்தால் புறக்கணிக்கப்படுறாங்க, அவங்க படக்கூடிய கஷ்டங்கள், அவங்கள எப்படியெல்லாம் அசிங்கப்படுத்துகிறாங்க மக்கள், அவங்களுடைய குடும்பத்தார் எப்படி அவங்கள, இப்படி எல்லாம் அவர் எடுக்காத இன்டர்வியூ இல்லை. அப்படி எடுத்து வெளியிட்டு இருந்தார். அப்படி இருக்கும்போது அப்போ தான் தெரியும் VKT பாலன் அந்த இதில் போடும்போது போடுவான், VKT பாலன் வழங்கும் ஒளியின் மறுபக்கம் அப்படிங்கும்போது நாங்கள்லாம் அப்போது ஆர்வமாக பார்ப்போம். அது அந்த சிறையில் வந்து ரொம்ப ஆர்வமாக பார்ப்போம். அது அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ எப்பவுமே ஒரு நபரை திரும்ப திரும்ப வரும்போது யார் இவர் அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா?
யார் வரணும்னு நம்ம தேடும். ஆமா.
அப்போ சிறையிலேருந்து விடுதலையான பிறகு அப்படியே அவரை பற்றி யார் அந்த VKT, ஆமாம், வெளியே வந்த பிறகு VKT பாலனுடைய இன்டர்வியூ நம்ம பார்க்க முடியல. ஏன் சொன்னால் நமக்கு இருக்கக்கூடிய இந்த வேகமான உலகத்தை ஓடிட்டே இருக்குமே தவிர நம்ம பார்க்க முடியல. அப்போது VKT பாலனை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கும் போது அப்போ மதுரா டிராவல்ஸ்னு வச்சிருக்காரு, மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர்.
ம்.
எப்படி மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர், இவர்கிட்ட வந்து நிறைய பேர் வேலை செய்கிறாங்க, அவருடைய மகன் மகள் எல்லாமே இருக்காங்க, பெரிய குடும்பம், பெரிய செல்வந்தர், பல கோடிக்கு அதிபதி, இப்படின்ற ஒரு பார்வை அடுத்த இது வரும். சரி, இதை மீறி இன்னொரு பார்வையும் அவர் மீது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்றவங்க சொல்லி அல்லது அவருடைய விக்கிபீடியா இருக்கட்டும் அல்லது அவரை பற்றி மற்றவங்க எழுதின விஷயங்களை பார்க்கும்போது அது பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் முதல்ல அந்த இன்டர்வியூ எடுத்தார் இல்லைங்களா, அந்த எளிய மக்களுடைய வாழ்க்கை எப்படின்னு. அப்போது அந்த வழி தான் அவருக்கு அது போன்ற இன்டர்வியூ எல்லாம் எடுக்க தோணுச்சுன்றது. ஏன்னா ஆரம்ப காலத்தில் அவர் அந்த தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்துறை என்ற கிராமத்திலிருந்து ட்ரெயினில் வந்துட்டு
ஆமா. அங்கிருந்து இங்க ட்ரெயின்ல வந்துட்டு பிளாட்ஃபார்ம்லயே ஒரு 6-7 மாசம் வந்து இருந்திருக்கு. சாப்பாடு இல்லாம அந்த மாதிரி எல்லாம் இருந்திருக்காருன்னு சொல்லியிருக்காங்க.
அப்போது சாப்பாடு இல்லாமல் அந்த பிளாட்ஃபாரத்திலே தூங்கி இருந்து, அப்போது கூலி வேலை செஞ்சு ஏதோ ₹1 ₹2 கிடைக்கிது, அதை வச்சு வைத்து பிழப்பு பண்ணி, அதன் பிறகு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறமா வந்து அந்த அமெரிக்கன் தூதரகத்துக்கு முன்னாடி நிற்கக்கூடிய நபர்கள் அங்கே ஒரு ஆள் நிற்கிற மாதிரி ஒரு நாளைக்கு இவ்வளோன்னு கூலி கொடுப்பாங்க.
ஆமா.
அந்த கூலிக்காக வேலை செஞ்சு அதன் பிறகு அவருடைய வாழ்க்கையில் வந்து அவருடைய கடுமையான உழைப்பில் தான் அவர் இந்த இடத்துக்கு உயர்ந்திருக்கான்னு தெரியுது. அப்போ அந்த ஆரம்பத்தில் நம்ம நினைச்சோம் இல்லைங்களா, என்ன இது இந்த மனுஷன் இது போன்ற ஆளுகளாக சந்திச்சு சந்திச்சு இன்டர்வியூ எடுக்கிறாரு.
ம்.
சுண்டல் விற்கிறவங்க கிட்ட போய் இன்டர்வியூ எடுக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து ஒரு இதுவாக தானே இருக்கும். அப்போ என்னடா அப்படி இதெல்லாம் பார்க்க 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 தான் வந்து என்ன ஆகுதுன்னா, அப்போ இவர் இந்த போன்ற காயங்கள் வலியிலேருந்து வேதனையிலேருந்து வெளிவந்த நபர், அது போன்ற நபர்களை தான் இவர் தேடி தேடி கண்டுபிடிச்சி இவர் வந்து வெற்றி எடுக்கிறார் அப்படின்றது அப்போதான் நமக்கு ஒரு விளக்கமாக புரிஞ்சுது. ஆக மொத்தம் இன்னைக்கு அவர் வந்து மறைவு என்பது ஏன் இதை போன்ற நபர்களை பற்றி நம்ம அதிகமாக பேசணும்னு சொன்னால், நிச்சயம் இது போன்ற நபர்கள் நம்ம பற்றி பேசும்போது நிறைய இளைஞர்கள் இன்னைக்கு வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னு எண்ணம் இருக்குது. ஆனால் அது வெற்றி கிடைக்கலன்ற ஏக்கம் அதோட பெருசாக இருக்குது இல்லைங்களா? இந்த இளைஞர்களாக இருக்கட்டும், அது மாணவ மாணவி எல்லாருமே வெற்றி பெறணுன்ற எண்ணம் இருக்குது. அதே நேரத்தில் ஏன் வெற்றி பெற முடியல அப்படின்றது இருக்கு. அந்த கடுமையான உழைப்பை கொண்டும் அவங்க எடுத்த அந்த முயற்சியில் பின்வாங்காமல் தொடர்ந்து செஞ்சாங்கன்னு சொன்னால் நிச்சயம் VKT பாலன் போன்ற எல்லாருமே வர முடியுன்றதுக்கு இது ஒரு உதாரணங்களாக தான் நம்ம பார்க்க முடியும். நிச்சயம் அவரை பிரிந்து வாழக்கூடிய அந்த குடும்பத்துக்கும் நம்முடைய ஆழ்ந்த வருத்தங்களை தெரிவித்துக்கிறோம்.
இவரை பத்தின விஷயங்களை நம்ம பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது என்னன்னா, நிறைய இவர் டிராவல்ஸ் வச்சிருந்தாரு. நிறைய அகதிகளை வந்து அவர் வந்து எல்லா நாட்டுக்கும் நான் அனுப்பிச்சிருக்கேன் அப்படின்றத அவர் ஓப்பனாவே வந்து பல இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. இப்ப அகதிகள் வந்து சட்ட விரோதமா நீங்க அனுப்பிச்சு வச்சோமான்னா அப்படி கிடையாது, அவங்களுக்கு எல்லா நாடுகளும் அவங்கள ஏத்துக்கிறாங்க, அதனால நான் வந்து அனுப்பிச்சுதான் வச்சேன். இங்க அந்த மாதிரி இந்த ஈழ போறப்போ நிறைய பேர் அந்த மாதிரி கொத்து கொத்தா வந்தப்போ அவர் நான் அனுப்பிச்சு வச்சேன் அப்படின்றது வந்து ரொம்ப ஓப்பனாவே அவர் சொல்லியிருக்காரு. அதுவே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா அனுப்பிச்சு வச்சேங்கிறத எப்படி ஒருத்தவங்க
இல்லை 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 நீங்கள் சொல்கிறது 100 விழுக்காடு உண்மைதான். என்ன ஒரே ஒரு காரணம் சொன்னீங்கன்னா, இந்த ஈழ அகதிகளுக்கு கனடா, பிரிட்டன் எல்லாமே வந்து அகதிகள் என்னும்போது, ரெஃப்யூஜி என்னும்போது அவங்க வந்து ஏற்றுக்கிறாங்க. இப்போ அது போன்ற நபர்களை தமிழ்நாட்டில் இவர் VKT பாலன் மட்டும் இல்லை, நிறைய பேர் அந்த தொழில் செஞ்சாங்க. ஆனால் பல பேர் பணம் சம்பாதிக்கிறதுக்காக செஞ்சாங்க. ஏன்னா ஒரு ஆளை அனுப்பிவிட்டா இத்தனை லட்சம் அத்தனை லட்சம்னு வாங்கிட்டு சில பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவர் VKT பாலன் போன்ற சில நபர்கள் வந்து அது வந்து உண்மையான ஒரு தொண்டாவே செஞ்சிருக்காங்க. நிறைய பேர் இது போன்று அமைச்சிருக்காங்க. ஆனால் பெரும்பாலும் பணம் வாங்கி தான் அமைச்சிருக்காங்க. அதனால கோட்டீஸ்வரம் ஆனவங்களாம் தமிழ்நாட்டில் நிறைய பேர் இருக்காங்க. அது உதாரணத்துக்கு முஸ்லீம்களே நிறைய பேர் இருக்காங்க. அந்த அதான் இது போன்ற இலங்கை அகதிகளை கனடா, பிரிட்டன் போன்ற, அதாவது அதை செட்டப் பண்ணுறது தான், வேற ஒன்றும் இல்லை. அது இப்போ ரெஃப்யூஜ் அப்படின்றது இப்போ இவங்க வந்து உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இலங்கையிலேருந்து ரெஃப்யூஜியாக வந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்கன்னா முறைப்படி வந்தவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 10% தான் இருப்பாங்க. அவங்க வந்து இந்த படகு மூலியமாக வராங்கல்ல, விசைப்படகு மூலியமாக வராங்க இல்லையா, அங்கே அரசுக்கு தெரியாமல் இங்கே அது போன்ற வந்த நபர்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருப்பாங்க. இது ஒரு 25%னா 75% அப்படி வந்து ஒரு இது இல்லாமல் வரும். அப்போ அதெல்லாம் செட் பண்ணுறது தான். இப்போ VKT பாலனாக இருக்கட்டும், இது அனுப்புகிற நபர்கள் எல்லாமே அப்படின்னா அந்த ரெஃப்யூஜி இவங்க வந்தாங்கன்றது அது ஒரு செட்டிங் பண்ணி அனுப்புறது, அதுக்கு தான் அந்த காசெல்லாம் செலவு பண்ணுறது. இது போன்ற நிறைய நபர்கள் பண்ணியிருக்காங்க. இப்போ இவருடைய இன்டர்வியூல அவர் வந்து பகிரங்கமாக ஒத்துக்கிறார், நான் அனுப்புனேன் அப்படின்றாரு. இப்போ அனுப்புனேன்னு சொன்னால் அது வந்து உண்மையில பார்த்தீங்கன்னா அது ஒரு சட்டவிரோதம் இல்லை அது. ஏன்னா அவங்க ஒரு அகதிகள் இங்கே வராங்க அப்படின்போது அங்கே முறையாக வரக்கூடிய அகதிகள்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான். ஆனால் அந்த இன்டைரக்டாக வரக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னா அதிகமான நபர். ஏன்னா அங்கே போர் சூழல் இல்லையா? அங்கே போய் நான் வந்து இந்தியாவுக்கு போக போகிறேன், அகதியாக போக போகிறேன்னு சொன்னால் இலங்கை இராணுவம் நம்மளை சுட்டுக்கொள்ள தான் செய்வோம் இல்லைங்களா? அப்போ அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இன்டைரக்டாக வராங்க. இன்டைரக்டாக வரக்கூடிய நபர்களை அந்த செட்டிங் பண்ணி அனுப்புறது உண்மையிலே ரொம்ப கஷ்டம். அதுக்கு தான் சொல்கிறேன், பணம் வாங்கிட்டு அது போல் செட்டிங் பண்ணி அனுப்பிச்சணும்னு நிறைய பேர் இருக்கான். இது போன்ற தொண்டு உள்ளத்தோடு அந்த நபர்கள் வந்து அங்கே வேதனைப்பட்டு வராங்க, கஷ்டப்பட்டு வராங்க. அவங்க வந்து ஏதோ ஒரு நாட்டுக்கு போய் சம்பாரித்து அவங்களுடைய குடும்பத்தை அவங்க காப்பாற்றிட்டோம் அப்படின்ட்டு தொண்டு உள்ளத்தோடு செயல்பட்ட நபர்களை பார்த்தீங்கன்னா VKT பாலனும் முதன்மையானவராக இருக்கார். இப்படி தான் நம்ம பார்க்க முடியும்.
அவர் அதை பத்தி சொல்லும் பொழுதுமே என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இப்போ அகதிகளா வந்து ஒருத்தவங்க போறாங்கன்னா அது இப்போ வந்து போய் எல்லா இடத்துலயும் செட்டில் ஆயிட்டாங்க, நல்ல பணமெல்லாம் அவங்களுக்கு வந்துருச்சு. ஆனாலும் அவங்களுடைய தாய் மொழியை விட்டு தாய் மண்ணை விட்டு போய் அவ்வளவு தூரம் இருக்குது அப்படிங்கிறதே அவங்களுக்கு ரொம்ப துயரமான ஒண்ணுதான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதுல இருந்து அவர் சொல்லும் போதே நம்மளால புரிஞ்சுக்க முடியுது, அவருக்கு வந்து இப்ப தாய் மண்ணு மேலையா இருக்கட்டும், தாய் மொழி மீதா இருக்கட்டும், அவருக்கு வந்து பயங்கரமான ஒரு பற்று இருக்கு. குறிப்பா தமிழ் தேசியத்தின் மீது அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு கண்ணோட்டம், நல்ல அபிப்பிராயம் இருக்கு அப்படின்றத வந்து நம்ம புரிஞ்சுக்க முடியுது.
இல்லை
மணியரசனையா கூட அவரை கூட அறிக்கை விட்டுருந்தாரு அந்த மாதிரி.
இல்லை இல்லை அதான் அந்த ஒரு எப்பவுமே அந்த ஒரு நம்ம எந்த இனத்தை சார்ந்தோ அந்த இனத்துக்கு ஆதரவாக அந்த அந்த தொடர்ந்து அதுக்காக வந்து கஷ்டப்பட்டு வரக்கூடிய மக்களை கைகோர்த்து தூக்குவது என்பது சாதாரணமான விஷயம் இல்லை. ஏன்னா அந்த கஷ்டப்பட்டு வரக்கூடிய இலங்கையிலேருந்து மக்களை கை கொடுத்து தூக்குனாவே பல வழக்குகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படும் இல்லைங்களா? அதெல்லாம் தூக்கி தள்ளி விட்டுட்டு இவங்க வந்து அதை செய்கிறாங்கன்னு சொல்லும்போது அது நிச்சயமாக வந்து அந்த ஒரு இன உணர்வு இருந்தால் தான் முடியும். உணர்வு இருந்தால் தான் முடியும். உணர்வு இல்லைன்னு சொன்னால் அது போன்ற முடியாது. அது தியாகம் அல்லது அர்ப்பணிப்பு, இது எல்லா உணர்வும் இருந்தால் தான் முடியும். இப்போ இவருக்கு வந்து ஆரம்பத்தில் அவர் கஷ்டப்பட்டார், ரயில்வே ஸ்டேஷனில் தூங்கினார், போலீஸ்காரன் வந்து பிடிச்சா ரயில்வே அந்த அமெரிக்கா விசா வாங்குறதுக்கு வரிசையில் நின்னார், ₹1 ₹2 அங்கே இது பண்ணார். இதெல்லாம் இருந்தால் கூட அதன் பிறகு அவர் வந்து ஒரு நல்ல நிலைக்கு வந்துட்டார். அப்போ நல்ல நிலைக்கு வந்தவன் எப்பவுமே பின்னாடி திரும்பி பார்க்க மாட்டான். ஆனால் இவரை பொறுத்தவரையிலும் அப்படின்னு சொன்னால் நல்ல நிலைக்கு வந்த பிறகு கூட அவர் கஷ்டப்பட்டு வந்த நேரத்தில் அவருக்கு உடன் இருந்து அப்படியேப்பட்ட கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய அந்த மக்களை பற்றியெல்லாம் இவர் வந்து சோசியல், அதாவது தொலைக்காட்சி மூலியமாக பொதுவெளியில் கொண்டு வந்தாலே அந்த இலங்கை அகதிகள் அங்கேருந்து வர்றாங்கன்னும் போது அவங்களுக்கு வந்து அந்த செட்டிங் பண்ணி அனுப்புறது வந்து சாதாரணமான காரியம் இல்லை. பயம் வரும், வேற ஒன்றும் இல்லை. அதாவது அந்த செட்டிங் பண்ணி அனுப்புறது என்பது ஒரு மிக திறமையான ஒரு விஷயம். அதையே அவர் பண்ணியிருக்காருன்னு சொன்னால் அவருக்கு வந்து இருந்த அந்த உணர்வுகள் தான், இன உணர்வு தான் காரணம்.
நிச்சயமா சார். ஏன்னா நீங்க சொல்றபடி பார்த்தோம்னா படிப்பு ஒண்ணுமே இல்லாம வந்துட்டு நம்மளால இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தை கட்ட முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து இப்போ அவர் இறந்த பிறகு நிறைய பேர் மனசுல அவர் விதைச்சிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றி.